Hi my dear friends, welcome to Motu Creation. Last video பார்த்துருப்பீங்க. ஸோ மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வர வீடியோ தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா வந்து காவடி எடுக்கிறாங்க. ஸோ அந்த vlog தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ரொம்ப பாசிட்டிவ் வைபாக போச்சுன்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் டேடி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இயர் வந்து காவடி எடுக்கிறாங்க. ஸோ காவடி எல்லாமே சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, ஸோ அதுக்கு வந்து பூ சுற்றி அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக தான் போச்சுன்னு சொல்லலாம். இன்றைக்கி நாங்கள் போக போகிற கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி தான். ஸோ நம்மளுடைய திருத்தணி முருகரை தான் போயிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இருக்க போகிறாங்க. எப்படி போக போகிறோம்னு தெரியல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸும் வந்து அவ்வளோவா கிடையாது. ஸோ கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து தான் போகணும். அண்ட் ஃபைனலாக வந்து சாமிக்கு படையெல்லாம் போட்டுட்டு ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டேடி வந்து காவடி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு போகிறதுக்கு. ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜை பண்ணுவாங்க. ஸோ கோவிலுக்கு கிளம்பும் போது வந்து வெளியே வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய காவல் தெய்வம். ஸோ எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு காவல் தெய்வத்துக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு ஸோ கிளம்புறோம். ஏன்னா நம்ம வந்து நல்லபடியாக போயிட்டு காவடி செலுத்தணும். ஸோ அதனால் வந்து சுற்றி இருக்க கோவில், ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து பண்ணிட்டு போனோம்னா நம்ம எந்த ஒரு தடை இல்லாமல் போயிட்டு சாமியை வந்து பார்த்துட்டு வரலான்னு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெலாம் உடச்சிட்டு நல்லபடியாக பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரி தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா ஃபோன் வந்து எடுக்க முடியாத காரணத்தினால ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரி தான் போட்டிருக்கேன். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். ஸோ கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகம்னு சொல்லலாம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா பரணி காவடி, அதனால் பாதி பேர் வந்து நேற்றே வந்து காவடி எல்லாமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வந்து இன்றைக்கி வந்திருக்கான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு முருகரை வந்து பார்த்தோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் தான் திருத்தணியில் இவ்வளோ கூட்டம் வந்து பார்க்க முடியும். ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அரோகரா அரோகரான்னு சொல்லும் போது அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு அப்படியே அது செம்மையாக இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காவடி வந்து செலுத்திட்டோம். ஸோ செலுத்திட்டு வெளியே வரும்போது தான் இந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே சாப்பிட இடம் இல்லாதனால இந்த மண்டபத்தில் உட்காந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அண்ட் ஃபைனலாக வந்து சும்மா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேராக ஷாப்பில் அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ ஒரு சில பொருள்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து சாமி எதுவும் பார்க்கல. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து காவடி செலுத்திட்டு கோவில் வந்து சுற்றிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் இருக்கும். அந்த கூட்டமே வந்து செம்ம ரஷ்ஷாக இருக்குது. சாமி பார்க்கணுன்னா இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் வந்து இன்றைக்கி திருத்தணியே வந்து ஒரு செம்ம வைப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.